என்னப்பா, எல்லாரும் இப்பவே 2026 சனி பெயர்ச்சி பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க போல.
ஜோதிட உலகத்துல இதுதானே இப்போ ஹாட் டாபிக்.
ஆமாங்க, சனி பகவான்னாலே ஒரு தனி பயமும் மரியாதையும் எல்லாருக்கும் இருக்குல்ல. அதான் அடுத்த பெயர்ச்சி எப்போ நடக்கும், என்ன தேதின்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. உங்களுக்கு சரியான தேதி தெரியுமா?
கண்டிப்பா. வாக்கிய பஞ்சாங்க கணக்குப்படி இந்த முறை சனி பெயர்ச்சி ரொம்ப விசேஷமா அமையுது. 2026ஆம் வருஷம் மார்ச் மாசம் 29ஆம் தேதி இந்த பயிற்சி நடக்கப் போகுது.
ஓ, மார்ச் 29, 2026ஆ? நேரம் இப்போ?
அதுதான் இதுல ஹைலைட். அன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைனாலே சனி பகவானுக்கு உகந்த நாள். அன்னைக்கு விடியற்காலை 3:39 மணிக்கு பெயர்ச்சி நடக்குது. அதாவது வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சனிக்கிழமை விடியற நேரம்னு சொல்லலாம்.
சனிக்கிழமையே பெயர்ச்சி நடக்கிறது ரொம்ப விசேஷம்தான். சரி, இப்போ அவரு கும்பராசில ஆட்சி பலத்தோட இருக்காரு. அடுத்து எங்க போறாரு?
கரெக்ட். இப்போ கும்பத்துல இருக்கிற நீதி தேவனான சனி பகவான் அங்கிருந்து விலகி மீன ராசிக்கு போறாரு. கும்பம் காற்று ராசினா மீனம் வந்து நீர் ராசி. அது மட்டும் இல்லாம மீனம் வந்து குருவோட வீடு. அதாவது ஞானம் மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிற இடத்துக்கு சனி பகவான் அடியெடுத்து வைக்கிறாரு.
ஓஹோ, அப்போ இது மிகப்பெரிய மாற்றமா இருக்கும் போலயே.
நிச்சயமா. சனி பெயர்ச்சிங்கிறது சும்மா இல்ல. ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கும் ஒரு முறை நடக்கிற இந்த நிகழ்வு தனிப்பட்ட மனுஷங்க வாழ்க்கையில மட்டும் இல்லாம சமூகம், அரசியல், ஏன் உலக அளவுல கூட பெரிய பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும் ஆற்றல் கொண்டது.
உண்மைதான். ஆனா ஒரு சந்தேகம். சனி பகவான் மீனராசிக்கு போறதால மீனராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்குமா, இல்ல மத்தவங்களுக்கும் உண்டா?
நல்ல கேள்வி. சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகும்போது அந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்களை மட்டும் பாதிக்க மாட்டார். அவரோட பார்வை மத்த ராசியின் மேலையும் விழும். ஜோதிடத்துல சனியோட 3, 7 மற்றும் 10ஆம் பார்வைகள் ரொம்ப முக்கியம். அதனால இந்த 12 ராசிக்காரங்களுக்குமே அவங்க அவங்க கர்மாவுக்கு ஏத்த மாதிரி பலன்களும் மாற்றங்களும் கண்டிப்பா இருக்கும்.
சூப்பர். அப்போ ஒவ்வொரு ராசிக்குமான பலன்கள் என்னென்னு நம்ம விரிவா பார்க்கணும்.
கண்டிப்பா பார்க்கலாம். 12 ராசிக்கான பலன்களை அலசி ஆராயறதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆமா மக்களே, இந்த மாதிரி பயனுள்ள ஜோதிட தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
சரியா சொன்னீங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை விரிவா பார்க்கலாம்.
என்னப்பா ரொம்ப யோசனையில இருக்க போல.
2026ல வரப்போற சனி பெயர்ச்சி பத்தி ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கியா?
ஆமாங்க, நான் சிம்ம ராசியாச்சே. பொதுவாவே சனி பெயர்ச்சினாலே கொஞ்சம் பயமா இருக்கு. அதுவும் இந்த முறை சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. உண்மையாவே 2026 2028 காலகட்டம் எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்குமா?
பயப்பட தேவையில்லை. ஆனா கண்டிப்பா கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் தான். சனி பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் வீட்ல உட்கார போறார். இதத்தான் அஷ்டம சனின்னு சொல்றோம்.
ஆனா இது கஷ்டத்தை மட்டும் கொடுக்காது, நிறைய பாடங்களையும் கத்துக் கொடுக்கும். குறிப்பா அவர் உங்க ராசிக்கு 10, 2 மற்றும் 5ஆம் இடங்களை பார்வையிடுறார். அதனால சில விஷயங்கள்ல நீங்க உஷாரா இருக்கணும்.
ஓஹோ, குடும்ப விஷயத்துல இது எப்படி எதிரொலிக்கும்? வீட்ல நிம்மதி இருக்குமா?
அங்கத்தான் நீங்க பொறுமையை கடைபிடிக்கணும். சனி பகவான் உங்க ரெண்டாம் வீட்டை, அதாவது வாக்குஸ்தானத்தை பார்க்கறதால வீட்ல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். நாம சாதாரணமா பேசுறது கூட மத்தவங்களுக்கு தப்பா படலாம். அதனால குடும்பத்துல விட்டு கொடுத்து போறது ரொம்ப முக்கியம். முக்கியமா வயசானவங்க உடல்நிலையில அக்கறை காட்டுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பார்க்காம இருந்தா பிரச்சனையே வராது. ஆனா ஒரு நல்ல விஷயம், குடும்பத்தோட ஆன்மீக பயணம் போறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும்.
சரி, அது சமாளிச்சிடலாம். ஆனா தொழில், வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? அங்க ஏதாவது பிரச்சனை வருமா?
வேலையில கொஞ்சம் சவால்கள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா சனி 10ஆம் வீட்டை, அதாவது தொழில் ஸ்தானத்தை பார்க்கறார். வேலை பழு கண்டிப்பா அதிகமாகும். நீங்க எதிர்பார்க்கிற ப்ரொமோஷன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகலாம். மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. முக்கியமான குறிப்பு, இந்த டைம்ல உணர்ச்சி வசப்பட்டு வேலையை ராஜினாமா பண்ணிடாதீங்க. புதுசா தொழில் தொடங்குறதா இருந்தா 10 முறை யோசிச்சுட்டு ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு பண்ணுங்க. உழைப்புக்கேத்த ஊதியம் உடனே கிடைக்காட்டியும் பிற்காலத்துல கண்டிப்பா கிடைக்கும்.
பணம் விஷயம், கையில காசு தங்குமா?
அதுதான் கொஞ்சம் இடிக்கிற இடம். 8ஆம் இடத்து சனிங்கிறதால எதிர்பாராத செலவுகள் வரலாம். மெடிக்கல் செலவோ வண்டி ரிப்பேரோ வரலாம். ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கறதால வரவுக்கு மீறின செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. என்னோட அட்வைஸ் என்னன்னா, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. புதுசா பெரிய கடன் வாங்குறத தவிர்த்துருங்க. சின்னதா ஒரு சேமிப்பு இருந்தாலும் அது ஆபத்து காலத்துல உதவும். சிக்கனன்கா இப்போ உங்களுக்கு தாரமந்திரம்.
உடல்நிலை பத்தி சொல்லுங்க. ஆரோக்கியத்துல ஏதாவது பெரிய பாதிப்பு வருமா?
ஆரோக்கியத்துல அலட்சியம் கூடவே கூடாது. 8ஆம் இடத்து சனி மறைமுக நோய்களை வெளியில கொண்டு வருவார். சின்னதா உடம்புல என்ன பிரச்சனை தெரிஞ்சாலும் உடனே டாக்டரை பாருங்க. ரெண்டாம் வீட்டை பார்க்கறதால பல்லு வலி, கண் பிரச்சனை வரலாம். அஞ்சாம் வீட்டை பார்க்கறதால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகாம பார்த்துக்க தினமும் யோகா அல்லது தியானம் பண்றது ரொம்ப நல்லது. வண்டி ஓட்டும்போது கூடுதல் கவனம் தேவை.
வீட்ல குழந்தைங்க இருக்காங்க. அவங்க படிப்பு, எதிர்காலம் எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி. சனி அஞ்சாம் வீட்டை, அதாவது புத்திரஸ்தானத்தை பார்க்கறார். குழந்தைங்களோட படிப்புல கொஞ்சம் மந்த நிலை வரலாம், அல்லது அவங்க பிடிவாதமா நடந்துக்கலாம். அவங்கள இந்த நேரத்துல நீங்க கண்டிக்கிறதை விட ஒரு நண்பனா இருந்து வழி நடத்துறது நல்லது. அவங்க ஹெல்த்லயும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அவங்க கூட நேரம் செலவழிச்சாலே பாதி பிரச்சனை தீந்துடும்.
கேக்கும் போதே தெரியுது இது ஒரு சவாலான நேரம்னு. வேறு ஏதாவது விசேஷ பலன்கள் இருக்கா?
இருக்கு. பயணங்கள் நிறைய இருக்கும். ஆனா பிளான் பண்ணாம கிளம்பாதீங்க. வெளியூர் அல்லது வெளிநாடு போற முயற்சிகள்ல கொஞ்சம் இழுபறி இருந்தாலும் கடைசில வெற்றி கிடைக்கும். இந்த 2026 மற்றும் 2028 காலகட்டம் உங்களை பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருந்தாலும் இது உங்களை ஒரு முழுமையான மனுஷனா மாத்தும். சனி பகவான் நீதிமான். நேர்மையா இருந்தா அவர் யாரையும் கைவிட மாட்டார்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. அப்போ பயப்படுறத விட்டுட்டு விழிப்புணர்வா இருக்கணும், கரெக்டா?
சரியா சொன்னீங்க. பயம் வேண்டாம், பக்தி இருக்கட்டும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்றது உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும். நேர்மறையான எண்ணத்தோட இருங்க, எல்லாம் நன்மையில தான் முடியும்.
ரொம்ப நன்றிங்க. இப்போ மனசுக்கு கொஞ்சம் தெளிவா இருக்கு. வரப்போற காலத்தை துணிச்சலா எதிர்கொள்றேன்.
சார், நீங்க சொன்ன இந்த பலன்கள்லாம் கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா ஒரு சந்தேகம். இது எல்லாருக்கும் 100% அப்படியே நடக்குமா?
நல்ல கேள்வி. நான் இப்ப சொன்னது எல்லாமே பொது பலன்கள். அதாவது கோச்சார ரீதியா சனி பகவான் எங்க இருக்கார் அப்படிங்கறத வச்சு கணிக்கப்பட்டது.
ஓ, அப்போ தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பா. அவங்கவுங்க சுய ஜாதகத்துல கிரகநிலை எப்படி இருக்கு, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு பெரிய மாற்றம்னால நான் சொன்னதுல பெரும்பான்மையான விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும். ஒரு 70-80% இதோட தாக்கம் நிச்சயமா இருக்கும்.
தெளிவா புரிஞ்சுதுங்க. நேர்களே, சார் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.
முக்கியமா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போதான் நாங்க அடுத்தடுத்து போடுற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
சரியா சொன்னீங்க. வரப்போற இந்த சனிப்பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் பெரிய வெற்றியை தரணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன்.